ஆ சேலா? சேல் பண்ணிட வேண்டியதா? அண்ணே அண்ணே.
யார் அது? யாரு?
ஓ பொம்பளையா? அப்ப ஈஸியா ஏமாத்திடலாம். அக்கா வண்டி சேல்னு போட்டிருந்தீங்கக்கா.
ஓ, வண்டி பார்க்க வந்திருக்கீங்களா? இதோ வரேன், இதோ.
வண்டி என்ன விலைக்கா?
வண்டி முப்பதனாயிரம்ப்பா, இருபத்தஞ்சாயிரம் வந்தா கொடுத்துருவோம்.
இருபத்தஞ்சாயிரமா? எந்த வருஷம் மாடலுக்கா அது?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்ப்பா.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலா? பார்த்தா அப்படி தெரியலையே. எத்தனாயிரம் கிலோமீட்டர் மேடம் ஓடி இருக்கு?
ம் ம் ஆ இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுப்பா.
என்னக்கா சொல்றீங்க, இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது?
ஆமாம்ப்பா, எங்கள் வீட்டுக்காரர் ஓட்டுவாருன்னு ஆசை ஆசையாக வாங்கணும், அவரால் ஒன்றும் முடியல. அதனால தான் சரி வித்தரலான்னு பிளான் பண்ணிட்டோம்.
ஓட்ட முடியல இல்லைக்கா, பார்த்தா அப்படி தெரியலையே. நல்லா வச்சு ஓட்டிக்கிற மாதிரி தான் தெரியுது.
அடா அது ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாம நின்னே கிடக்குதா, அதனால தூசி படிஞ்சு போயிருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
உங்க வீட்டுக்காரர் ஒரு வேஸ்ட்டுக்கா. நானா தான் அந்த வண்டியை வச்சு எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டிருப்பேன்னு எனக்கே தெரிஞ்சிருக்காது.
ம் ஐய், முதல்ல வண்டி வந்து கேட்றா.
என்னக்கா?
உன்னை பார்த்தா வண்டி வாங்க வந்த மாதிரி தெரியல, முதல்ல இடத்த காலி பண்ணு.
அக்காக்கா கொடுக்கா, நீ ரொம்ப கோவப்படுற. நான் வண்டி இன்னைக்கே வாங்கிக்கிறேன். நான் வண்டி கொஞ்சம் ஓட்டி மட்டும் பார்த்து வாங்கிக்கிறேன்.
என்னது வண்டி ஓட்டி பார்க்கணுமா? நீ ஆளும் சரியில்லை, உன் பேச்சும் சரியில்லை, உன் ரியாக்ஷனும் சரியில்லை. உன்கிட்ட வண்டியை கொடுத்து நீ வண்டி தூக்கி எங்கேயா ஓட்டினா நான் என்ன பண்றது?
அக்கா என்னக்கா அப்படி பேசுற? என்னை பார்த்தா நான் திட்ட பையன் இருக்கா தெரியுது? ஃபர்ஸ்ட் மனுஷனை மனுஷனை மாதிரி கத்துங்கக்கா. எல்லாரும் சந்தேகமாக பார்க்காதீங்கக்கா. நான் என்னை பார்த்தா என்னக்கா அப்படி பேசுறேக்கா, கஷ்டமாக இருக்குக்கா. போக்கா, வண்டி வாங்க வந்தேன், அந்த மைண்ட் செட்டப்பே இல்லைக்காப்பா.
ஐயா ரொம்ப தான் ஃபீல் பண்ணாத, வண்டி எடுத்து ஓட்டிப்பாரு. ஆனா தெருமனுக்கு வேற அந்த லைட்டு, அந்த லைட்டு கம்பத்தோட திரும்பின்னு வந்துடணும்.
அக்கா அவ்வளோ தூரம்லாம் போக மாட்டேக்கா, சும்மா இது வரைக்கும் அப்படியே போயிட்டு எப்படி வண்டி போகுதுன்ட்டு பார்த்துட்டு வந்துடுறேக்கா.
சரி இரு, சாவி எடுத்துன்னு வரேன். இந்த சாவி, இந்த கம்பத்தோட கரெக்டா திரும்பி வந்துடணும்.
கொடுங்கக்கா. சரிங்கக்கா. வந்தா பார்க்கலாண்டி.
தம்பி போதும் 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 போதும், உங்களால திரும்ப திரும்ப. எங்க போயினே இருக்கிறான் அவன்? ஆஹா ரைட்டு, போட்டும் போட்டும் போட்டும். தம்பி எவ்வளவு தூரம் போறாரோ போட்டும்.
ஐயோ என்ன இந்த வண்டி இந்த டைம் ஸ்டார்ட் ஆக மாட்டுது. ஐயோ ஐயோ ஸ்டார்ட் ஆகு. ஐயோ வந்துட வந்துட போறா. ஐயோ என்னடா இது கருமாந்திரம் இது.
தம்பி தம்பி இங்க பாரு, வண்டி ஸ்டார்ட் ஆகாதுப்பா, ஸ்டார்ட் ஆகாது. இதோ வரேன் இரு, இதோ வரேன், இதோ வரேன், இதோ வரேன்.
ஐயோ, இவ வேற வந்துட்டாளே. வண்டி வேணா ஒண்ணும் வேணாம்டா சாமி.
டேய் தம்பி நில்லுடா, டேய் நில்லுடான்ற திருட்டு பையன் ஓட்டான் பாத்தியா? அதுக்குதான் சொன்னேன் கம்பத்தோட திரும்புடா கம்பத்தோட திரும்புடான்னு சொன்னேன். அது வரைக்கும் தான்டா பெட்ரோலே போட்டு வச்சுக்கிறேன். நாங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளு, எம்மா பெரிய கேடி, என்கிட்டே வந்து வண்டி திருட பார்க்குறியா? ம், நானே பெரிய ஃப்ராடு, என்கிட்டயும் வேலையை காட்டுறியா நீ?